விசைத்தறி தொழிலுங்கிறது இந்த கொங்கு மண்டலத்திலேயே ஒரு வாழ்வாதாரமா இருந்ததுங்க. விவசாயத்துக்கு அடுத்தது வந்து மறுமலர்ச்சியா இருந்தது இந்த விசைத்தறி தொழில் தானுங்க. இந்த விசைத்தறி தொழில் வந்துங்க இந்த கொங்கு மண்டலத்தை கிட்டத்தட்ட பல லட்சம் பேருக்கு வந்து வாழ்வாதாரமாகவும் வேலை வாய்ப்பும் இருந்தது. இப்ப வந்து மத்திய மாநில அரசு வந்து இந்த மாற்றாந்தாய் பிள்ளையா இந்த தொழிலையே கண்டுக்கிறது இல்லைங்க. வரி மறைமுகமா இந்த தொழில் சார்ந்தவங்களுக்கு அத்தனை பேருக்கு வரியும் கரண்ட் சார்ஜும் போட்டு போட்டு இந்த தொழிலையே இப்போ ரொம்ப மோசமான அந்த கொரோனா காலத்துல எப்படி மனித இனமே வீட்டுல மண்டி கிடந்ததுங்க, அந்த மாதிரி இந்த தொழில் வந்து நடத்த முடியாத ஒரு சூழ்நிலைக்கு மத்திய அரசும் மாநில அரசும் தான் காரணங்க. காரணம் என்னன்னா, காட்டன் சம்பந்தப்பட்டதுக்கே மத்திய அரசு முக்கியத்துவம் கொடுக்கறது இல்ல, மாநில அரசும் வந்து சிறு தொழில கண்டுக்கிறதே இல்லைங்க. கொங்கு மண்டலம்னாலே அவங்களுக்கு ஒரு கசப்பான அனுபவம் ஆகி போச்சு. டெக்ஸ்டைல் சம்பந்தப்பட்டது, நூல் பாவு சம்பந்தப்பட்ட நூல் சம்பந்தப்பட்டது அத்தனையுமே இன்னைக்கு தொழில் முடங்கி போச்சுங்க. தொடர்ந்து எங்களுக்கு ஒப்பந்த அடிப்படையில் கொடுத்த கூலியும் வந்து டெக்ஸ்டைல்ஸ் ஆளர்கள் வந்து கொடுத்து போட்டு கூலி குறைச்சிட்டாங்க.
2017.
நாங்களுமே 2021 தொடர்ந்து நாங்க வாதாடி போராடி பார்க்கிறோம், ஒண்ணுமே நடக்க மாட்டேங்குது. ஏன்னா அரசியல்வாதிங்க பேசுறத அந்த சமுதாயத்துக்கும் ஊடகத்திலையும் எடுபடுவதா தவிர எங்களாட்டு இருக்கிற விவசாயிகளும் விசைத்தறியாளர்கள் சொல்றத யாருமே கண்டுகொள்றது இல்லை. ஒரு அரசு வந்து மக்களுக்கு சிறுதொழிலை பாதுகாத்து கிராமப்புற வேலை வாய்ப்பும் கிராமப்புற பொருளாதாரத்தையும் பாதுகாக்க வேண்டிய மத்திய மாநில அரசு இந்த தொழிலையே முடிச்சு கட்டிடுதுங்க. இந்த கோவை இந்த திருப்பூர் மாவட்டத்து அவிநாசி மட்டுமல்ல, பல்லடம், சோமனூர், இந்த மாதிரி பெருமாநல்லூர், அவிநாசி, இந்த மாதிரி சுற்றுப்புறத்தில் இருக்கிற காடா ரகம் ஓடிட்டு இருந்த விசைத்தறி அனைத்துமே இன்னைக்கு வாழ்வாதாரம் அற்று கிராப்புக்கு போயிட்டு இருக்குது. பாருங்களேன், நீங்களே இந்த தறியெல்லாம் பார்த்து பார்த்து நாங்கெல்லாம் எங்க வயசுல கிட்டத்தட்ட ஒரு 40 ஆண்டு காலம் இந்த வாழ்வாதாரத்தையே இழந்து நிக்கிறோம். என்ன பண்றது, எங்களால போராடத்தான் முடியுமா தவிர வாதாடத்தான் முடியுமா தவிர இன்னைக்கு இருக்கிற அரசு கண்டுகொள்ளாதனால இந்த தொழிலுக்கு மறுமலர்ச்சியே இல்லாத ஒரு நிலைமை ஆயிடுச்சு. விவசாயம் எப்படிங்க தரிசு பூமி ஆகி மான் மயில் எப்படி விவசாயத்தை அழிக்குது, அந்த மாதிரி இந்த விசைத்தறி தொழிலை வந்து விசைத்தறிக்கு பாவு நூல் கொடுக்கறவங்களும் டெக்ஸ்டைல்ஸ் முதலாளியும் கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. அதே மாதிரி ஆள்ற அரசும் கண்டுக்க மாட்டேங்குது. காரணம் என்னங்கன்னா, இது 4 துறை சார்ந்த தொழிலுங்க. கிராமப்புற வேலை வாய்ப்பு, மனித வளத்தையும் பாதுகாக்கிற தொழில், சிறு தொழில், அப்புறம் டெக்ஸ்டைல்ஸ் அதாவது வந்து ஜவுளித்துறை, அப்புறம் பாத்தீங்கன்னா கரண்ட் ஜிபி டிபார்ட்மெண்ட்டுக்கும் மிகப்பெரிய ஒரு பொருளாதாரத்தை மீட்டி கொடுக்கிற சிறு தொழிலுங்க. இந்த தொழிலெல்லாம் கண்டுக்காம அரசு வந்து மறைமுகமா பல கட்டத்துல வந்து விசைத்தறிக்கு தனியா ஜெயலலிதா அம்மா இருந்த காலத்துல வந்து டேரக்ட் தனியா கொடுத்து இந்த தொழிலை பாதுகாத்தது. இந்த அரசு வந்து இந்த 4 வருஷமா கண்டுக்காம கிராப்புக்கு போயிட்டு இருக்குது. பாருங்களேன், நீங்களே பாருங்க, இதெல்லாம் எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த தொழில ஒரு வளர்ச்சி இருந்தது. இன்னைக்கு மண்பானை எப்படி உடையுதுங்க, அந்த மண்பானையும் கூட பூமிக்கு ஒரு வகையில உரமாகு. இது அதை விட மோசமான நிலைமைக்கு போயிடுது. இது நம்பி இருக்கிற பல லட்சம் குடும்பம் உனக்கு என்ன நிலைக்கு போகணும்னு தெரியாத அளவுக்கு ஒரு மோசமான கட்டத்தில் இருக்குது. இந்த பேட்டியினுடைய வாயிலானாலே ஒரு அரசு அமைப்பில் இருக்கிறவங்க 13 கட்சி ஆளுங்கட்சியில கூட்டணியா இருக்குதுங்க. கூட்டணி தர்மத்துக்கே பொருந்தாம எந்த கூட்டணி தலைவர்களும் ஆளும் அரசுக்கு எடுத்து சொல்றது இல்ல. இந்த தொழில் என்ன ஆகும்னு சொல்ல முடியாத ஒரு வேதனையில் இருக்குது. இது ஏதோ இந்த ஊடகம் வாயிலா அதாவது ஏதாச்சும் இதுக்கு ஒரு மறுமலர்ச்சி கிடைக்குமா நாங்கெல்லாம் எதிர்பார்க்கிறோம். டெக்ஸ்டைல்ஸுக்கு அப்படித்தானுங்க. டெக்ஸ்டைல்ஸ் முதலாளி கூடயும் கொடுத்த கூலி குறைச்சிட்டீங்க. இன்னைக்கு
2014 கூலிக்கு வந்தாச்சு.
பழைய கூலிங்க கொடுத்ததை குறைச்சது இந்த தொழில் ஒண்ணுதானுங்க. அதையுமே நாங்க என்னடா பண்றது முடியாம கட்டத்தில் இருக்குதுன்னு சொல்லிட்டு நாங்களும் அனுசரிச்சு இது வரைக்கும் தொழில் செஞ்சாச்சு. இனி தொழிலாளர்களுக்கு வந்து கூலி உயர்வு அவங்களும் எதிர்பார்க்கிறாங்க. இபி டிபார்ட்மெண்ட்டுமே மாத்தி மாத்தி மறைமுகமா போட்டு பணமே கட்ட முடியாத அளவுக்கு இந்த தொழில் ரொம்ப மோசமான நிலையில் இருக்கு. இந்த தொழிலுக்கு ஒரு மறுமலர்ச்சி வரணும்னா சோலார் பேனல் திட்டம் வந்தா மட்டும்தான் இந்த தொழிலை காப்பாற்ற முடியும். இல்லைன்னா இந்த தொழில் சுத்தமாக அழிஞ்சு போகும்னு இந்த நேரத்தில் உங்களுக்கு முன்னாடி சொல்றோம். இதைய இந்த தொழில் செய்யறவங்களும் சரி, பொது நலத்துல இருக்கிறவங்களும் சரி, இதை பாதுகாக்கணும்னு எல்லாருடைய குரலும் ஒட்டுமொத்தமா மாநில அரசுக்கும் மத்திய அரசுக்கும் போய் சேரணும்னு இது வாயிலா கேட்டுக்கிறோங்க. அதுதான் பாருங்களேன், பல பேர்த்துக்கு வேலை வாய்ப்பும் வாழ்வாதாரமா இருந்த இந்த சிறு தொழிலு இன்னைக்கு இப்படி நசிஞ்சு இருக்கிறதுனால தொழில் செய்யற முதலாளிகளுக்கும், அதாவது வந்து விசைத்தறி முதலாளிகளுக்கும் பெரிய இழப்பு. இதை சார்ந்து இருக்கிற வேலை வாய்ப்பு தொழிலாளர்களுக்கும் குடும்பத்தோட செய்யற தொழிலுங்குது. ஆண் பெண்ணு குழந்தைய, அதாவது வந்து பள்ளிக்கூடம் போற குழந்தைகளும் கூட கொஞ்ச நேரம் வந்து ஒரு உதவி செய்யற தொழில் இது. அப்படி ஒரு அதாவது வந்து எப்படி வாழ்க்கை கல்வி அப்படிங்கிற மாதிரி இருந்த விவசாயத்துக்கு அடுத்து இருந்த தொழில் இது பல லட்சக்கணக்கான மக்களுக்கு ஒரு பெரிய இழப்பை நோக்கி போயிட்டு இருக்குதுங்க. அரசுதான் கவனத்தில் எடுத்து பாதுகாக்கணுங்க. நாங்க எல்லா வகையிலையும் கவனம் ஈர்ப்பு போராட்டம், ஆர்ப்பாட்டம், உண்ணாவிரதம் எல்லாம் நடத்தியாச்சு. அரசு கண்டுகொள்ளவே மாட்டேங்குது. கேட்காதவங்களுக்கெல்லாம் இலவசமா கொடுக்குது. நாங்க போராடி வாதாடுறோம். எங்களுக்கு இந்த தொழிலுக்கு மறுமலர்ச்சிக்கு எந்த ஒரு முடிவும் கட்டல. ஏன்னா ஜவுளித்துறை ஒரு அமைச்சகம் இருக்குதாங்கிறது ஒரு கேள்விக்குறியா இருக்குதுங்க. ஜவுளித்துறைய அந்த அந்த அமைச்சகம் என்ன பண்ணுதுன்னு தெரியல. பாதுகாக்க வேண்டிய ஜவுளித்துறை மத்தியிலையும் சரி மாநிலத்திலையும் சரி தூங்கிட்டு இருக்குதுங்க. இந்த துறையெல்லாம் இருக்குதா இல்லையாங்கிறது எங்களுக்கு தெரியாத ஒரு கேள்விக்குறியா இருக்குதுங்க. இந்த நேரத்துல இது பதிவு பண்றோம்.
இப்போ வந்து எங்களோட இந்த கோவை, திருப்பூர் மாவட்டங்களில் இதை நாள் வரை 2 லட்சத்துக்கும் மேற்பட்ட விசைத்தறிகள் இயங்கி வந்தன. குறிப்பாக 1955க்கு மேலே இந்த கோவை, திருப்பூர் மாவட்டங்கள், ஒருங்கிணைந்த கோவை மாவட்டங்களில் ஜவுளி தொழில் தான் பிரதானமாக வளர்ச்சி அடைஞ்சது. அதுலேயுமே நம்முடைய சூலூர், பல்லடம், சோமனூர், அவிநாசி இந்த பகுதியில் வந்து நம்முடைய சாதா விசைத்தறிகள் மிகுந்த அளவுக்கு மாட்டப்பட்டு அதன் மூலமாக கிரே காடா துணி வந்து உற்பத்தி செய்யப்பட்டு வந்தது. இந்த பகுதியினுடைய உற்பத்தியாகும் கிரே காடா வந்து இந்தியாவிலேயே உற்பத்தியாகும் கிரே காடா துணியில 30% இந்த பகுதியில் தான் உற்பத்தி ஆயிட்டு இருந்தது. ஆனால் இந்த தொழில் கடந்த சில ஆண்டுகளாகவே பல்வேறு சூழல்களாகவே அழிவுக்கு போய்கொண்டிருக்கிறது. குறிப்பாக கடந்த 2014ஆம் ஆண்டு முதல் இந்த 2 லட்சத்துக்கு மேற்பட்டிருக்கிற விசைத்தறிகளுக்கு நியாயமான கூலி உயர்வு கிடைக்கவில்லை. அப்படி கூலி உயர்வு கிடைத்ததும் ஜவுளி உற்பத்தியாளர்கள் குறைத்து வழங்கிய காரணத்தினால் பல்வேறு நட்டத்துக்கு ஆளாயினார்கள். அதே போன்று மின் கட்டணம் வந்து கடந்த 3 ஆண்டுகளில் 3 முறை உயர்ந்து 1 ரூபாய் 5 பைசா ஒரு யூனிட்டுக்கு ஏறி இருக்குது. இது எல்லாமே எங்களுக்கு கூடுதல் செலவாக இருக்குது. அதே போல விலைவாசி உயர்வுங்க, ஸ்பேர்பார்ட்ஸு எல்லாமே 3 மடங்கு 4 மடங்கு உயர்வு ஏற்பட்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில எங்களுடைய விசைத்தறிகள் கடந்த 2 ஆண்டுகளில் மட்டும் கோவை, திருப்பூர் மாவட்டங்களில் 50,000க்கு மேற்பட்ட விசைத்தறிகள் வந்து பல இரும்புக்கு எடுத்து உடைக்கப்பட்டு இருக்கிற ஒரு அவல நிலைக்கு போயிருக்குது. ஏன்னா இது வந்து லாபம் இல்லை அப்படிங்கிற ஒரு சூழல்ல இந்த தொழிலிருந்து நிறைய வெளியே போறதுக்கு தான் இருக்கிறாங்க. தொடர்ந்து இருந்தால் நட்டப்பட்டு குடும்ப வாழ்வாதாரத்துக்கே இயலாத சூழ்நிலை இருக்கிறதுனால இவங்க எல்லாமே மாற்று தொழில் தேடி போய்கொண்டு இருக்கிற ஒரு அவல நிலை இருக்குது. அதே போல இதில் இருக்கிற நம்பி இருக்கிற பல லட்சக்கான விசைத்தறி தொழிலாளர் குடும்பங்களுக்கு நியாயமான கூலி உயர்வு கிடைக்க முடியாத சூழல் இருக்கு. ஏன்னா எங்களை போன்ற ஜாப்பார் செய்யும் விசைத்தறியாளர்களுக்கு வந்து எங்களுடைய நியாயமான அந்த கூலி உயர்வு கிடைக்காதனால நாங்கள் தொழிலாளர்களுக்கும் அதிகமாக உயர்த்தி வழங்க முடியாத ஒரு சூழல் இருக்கிறோம். இதன் காரணமாகவே இங்க விசைத்தறி தொழிலுக்கு வரவிற தொழிலாளர்கள் வந்து ரொம்ப குறைவா இருக்கிறாங்க. அப்படி தொழிலாளர் குறைவானதுனால இன்னைக்கு 2 மாவட்டங்களிலும் 2 ஷிஃப்ட் செஞ்சுட்டு இருந்த அந்த தொழில் வந்து இப்போ ஒரு ஷிஃப்ட் 1.5 ஷிஃப்ட் அப்படிங்கிற நிலவுக்கு சுருங்கி போயிருச்சு. எனவே இதை எல்லாமே கவனத்தில் கொண்டு மத்திய மாநில அரசுகள் உடனடியாக குறிப்பா இந்த கோவை, திருப்பூர் மாவட்டங்களில் உள்ள விசைத்தறிகளுக்கு நியாயமான கூலி உயர்வுக்கு ஒப்பந்த முறையில் கொண்டு வரோம்னு கேட்டுக்கிறோம். அதேபோல் மாநில அரசு வந்து மின்சாரத்துக்கு வந்து இந்த சாதா விசைத்தறிகளை உபயோகப்படுத்துகிற 3A2 டேரிப்புக்கு விலக்கு கொடுக்கணும்னு கேட்டிருக்கிறோம். மத்திய அரசு வந்து உடனடியாக இந்த தொழிலை காப்பாற்றோம்னா அனைத்து விசைத்தறியாளரும் சோலாருக்கு மாறணும்னு கேட்டு அதுக்குண்டான மானியங்கள் குறைஞ்சது ஒரு 75% எங்களுக்கு வழங்குவோன்னு கேட்டுக்கிறோம். அதே போல நவீன ரகங்களுக்கு துணிகளை மேம்படுத்தி கொடுக்கறதுக்கு நாடா இல்லா தறிகளா பரிமாற்றம் செய்வதற்கு மத்திய அரசும் மாநில அரசும் மானியம் கொடுத்தாங்கன்னா இந்த சாதா விசைத்தறியிலிருந்து நாங்களுமே கொஞ்சம் இந்த ரேப்பியார் மாடல் தறிக்கு மாறுவோம். அது எங்கள் வாழ்வாதாரத்துக்கு உதவும்படியா இருக்கும்.
60 வருஷமா தறி வச்சு ஓட்டிட்டு இருக்கிறோம். 60 வருஷமா தறி வச்சு ஓட்டிட்டு இருக்கிறோம். இந்த மாதிரி ஒரு தொழில் ரொம்ப முடங்கி போச்சு. கரண்ட் பில் ஏறிடுது. ஒன்று கவர்மெண்ட் வந்து ஜென்ரல் கவர்மெண்ட் ஆகட்டும் மாநில கவர்மெண்ட் ஆகட்டும் எந்த நடவடிக்கையும் கிடையாது. இந்த தறி வச்சுட்டு ஒன்றுமே பண்ண முடியல. சாப்பாட்டுக்கும் கூட வழி இல்லை. இப்போ தொழிலுக்கு மாற்றி வந்து இப்போ பங்கு வேலை நான் செஞ்சுட்டு இருக்கிறேன். இப்போ இந்த பங்கு வந்து நம்மளுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்குது. தொழில் கொஞ்சம் நல்லா இருக்குது. அதனால் அந்த தொழிலையும் விட்டுட்டேன்.
எத்தனை தறி வச்சிருந்தீங்க?
பத்தறிங்க. 3 பேர் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு 3 மாசத்துக்கு வேலை கொடுக்குறாங்க, 3 மாசத்துக்கு வேலை இல்லைன்றாங்க. அதனால அவங்களையும் வச்சு சமாளிக்க முடியல. டெக்ஸ்டைல்காரரை ரொம்ப நெருக்கிறாங்க. கரண்ட் பில்லு ஊறப்பட்ட கரண்ட் பில் ஆயிடுது, ஒண்ணுமே பண்ண முடியாது.
இப்போ கூலி உயர்வுக்கு வந்து
கூலி உயர்வு கொடுக்குறேன்னாங்க, ஆனா கொடுக்கல. கூலி உயர்வு கொடுக்குறேன்னாங்க, ஆனா கொடுக்கல.
அரசு
எங்க கிட்டதான் காசை வாங்கி நூல் எடுத்து போட்டு ஓட்டுறாங்க. முதல்ல அட்வான்ஸ் எல்லாம் அவங்க கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்ப அட்வான்ஸ் எல்லாம் எங்களுக்கு கொடுக்கல, நாங்க தான் அவங்களுக்கு அட்வான்ஸ் கொடுத்துட்டு இருக்கிறோம். அட்வான்ஸ் நாங்க கொடுத்துட்டு இருக்கிறோம். நூல் எடுக்கிற கூட நூல் எடுக்கிறதுக்கு நாங்க தான் கொடுத்துட்டு இருக்கிறோம். எங்க காசுல தான் நூல் எடுத்து போடுறாங்க. அவங்க தான் சம்பாதிக்கிறாங்க, எங்களுக்கு ஒண்ணும் கிடையாது.
பேச்சு
நாள் கொடுக்குறங்கிறாங்க, அப்புறம் பார்த்தா கொடுக்கறது இல்ல. கணக்கு வழக்கு கொடுக்கறது கிடையாது. என்ன கூலி கொடுக்குறாங்க, என்ன பண்றாங்கன்னு தெரியறது இல்ல. ஒரு அமௌண்ட் வரும், அவ்வளவுதான். ஓட்டுறது 10,000க்கு ஓட்டணும்னா 5,000 போட்டு விடுவாங்க, 5,000 வச்சிருவாங்க. கேட்டோம்னா இவ்வளவுதான் கொடுக்க முடியும். இஷ்டம்னா ஓட்டும், கஷ்டம்னா போகணாங்க. முடியல. நூல் பிரச்சனையும் இருக்குதுங்க, நூல் பிரச்சனையும் இருக்குதுங்க. அது அவங்க பார்த்து அது என்ன ரேட்டு வருது, அது ஒரு நாளைக்கு பார்த்தா தக்காளியாட்ட வியாபாரம். இன்னைக்கு ஒரு ரேட் இருக்குது, நாளைக்கு ஒரு ரேட் இருக்குது. அப்படின்னாலையும் எடுக்க முடியாது. இன்னைக்கு வந்து ரேட்டு 50 ரூபாய்க்கு வித்துதுன்னா நாளைக்கு 40 ரூபாய்க்கு விற்குதுங்கிறாங்க. பைக்கு 10, 50, 300, 200 கம்மி ஆயிருது. அவங்களாலையும் எடுக்க முடியாது. அது ஒரு நிரந்தரமான ரேட்டு வேணும். நூல் நிரந்தரமான ஒரு ரேட் இருந்தா தான் பண்ண முடியும். எதுவும் ஒரு நிரந்தரம் வேணும். 6 ரூபாய்ங்க யூனிட்டுங்க. ஒரு யூனிட்டுக்கு 6 ரூபா வருதுங்க. ஆவரேஜ் கணக்கு போட்டு 6 ரூபா வருது. ஒண்ணுமே பண்ண முடியல. கரண்ட் பில் கட்டுறதா, ஆளுகளுக்கு சம்பளம் கொடுக்கறதா, நாங்க சாப்பிடுறதா, டென்ஷனே டென்ஷன், தலைவலி ஆகிக்குதுங்க. ஒண்ணுமே பண்ண முடியாது. ஆளுக்கு பிரச்சனை, ஆளுகளுக்கு வேலை கொடுத்தாகும்.
இப்போ எத்தனை?
இப்போ ஒரு 6-7 மாசம் ஆச்சுங்க. இங்க வந்ததுக்கு போது கொஞ்சம் நிம்மதியா இருக்கிறேன். இல்லைன்னா ரயில தான் தலை கொடுக்கணும். புரிஞ்சு போச்சுங்க. அல்ல வெட்டுக்கு போயிடுது, அல்ல தறி பூரா உடைக்கு போயிடுது. இன்னைக்கெல்லாம் தறியே இல்லைங்க. உனக்கு என்றதான் உடைக்கு தான் போகுங்க. எல்லாம் நிறுத்தி வச்சு கிடக்குது, எல்லாம் உடைக்கு தான் கொடுக்கணும். முதலாளி என்ன பண்ண, தொழிலாளி ஆயிட்டு நான் முதலாளியா இருந்த 3 பேர்த்துக்கு அவங்களுக்கு ஒரு குடும்பத்தை வளர்த்திட்டு இருந்தேன். இப்ப அடுத்த வீட்டை நான் வேலைக்கு போக வேண்டிய சூழ்நிலை வந்துடுது.
நாங்கள் கடந்த எங்கள் அப்பா காலத்துலேருந்து 2 தலைமுறையே வந்து விசைத்தறி இயக்கிட்டு இருக்கிறாங்க. கடைசி எங்கள் அப்பாவுக்கு பின்னாடி நாங்கள் இந்த விசைத்தறி இயக்கிட்டு இருக்கிறாங்க. இது கடந்த ஒரு 5-10 வருட காலமாக, 5-6 வருட காலமாகவேங்க டெக்ஸ்டைல்ஸ்காரர்கள் வந்து எங்களுக்கு கரெக்டாக கூலி கிடைக்கிறது இல்லைங்க. ஏன்னு காரணம்னா அவங்களுக்கு நூல் வந்து கேட்டால் நூல் வந்து கரெக்டாக விலைக்கேற்ற ஏச்சா இருக்கும் இருக்குது, கரண்ட்டு பில் ஏச்சியாக இருக்குதுங்க, ஜிஎஸ்டி பிரச்சனை, இதெல்லாம் சொல்லி கூலி கம்மி பண்ணிட்டாங்க. போராட்டம் பண்ணி கூலி நாங்கள் வாங்கினாலுமே வாங்கி ஒரு மாதம் 2 மாதத்தில் அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனைங்கும் போது எங்களுக்கு கூலியில் வந்து கம்மி பண்ணிடுறாங்க. நாங்கள் கொடுத்த கூலி லேபருக்கு வந்து இப்போ எங்கிட்ட 4 பேர் வேலை செஞ்சிருந்தாங்க. அந்த 4 பேருக்கு நாங்கள் சரியாக கூலி கொடுக்க முடியலை, எனக்கு குடும்பம் நடத்த முடியலை, ஸ்கூல் ஃபீஸ் கட்ட முடியலை, இந்த மாதிரி சூழ்நிலையில் இருந்துங்காட்டிங்க நாங்கள் இந்த தொழில் விட்டே வெளியில் வந்து இப்போ கிரேன் ஆப்ரேட்டர் பழகிட்டு இருக்கிறாங்க. இது நான் வந்து நல்ல விலைக்கு விற்கலைங்க. இது வந்து ஸ்கிராப்புக்கு, அதாவது உடைக்கிறதுக்கு தான் போட்டிருக்குதுங்க. அதுலேயும் வந்து நான் லோன் போட்டிருந்தேன், லோன் கூட கட்ட முடியலைங்க. அதுக்கு 1.5 லட்சம் ரூபா பத்தாமைங்க.
கடன் வாங்கி தான் போட்டாங்க. கடன் வாங்கி போட்டு இப்போ அதை ஒரு சீட்டு போட்டு கட்டிகிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி சூழ்நிலை இந்த திருப்பூர், கோயம்புத்தூர் மாவட்டம் இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 லட்சம் விசைத்தறியாளர் வந்து இதில் இருந்துட்டு இருந்தாங்க. இப்போ கிட்டத்தட்ட ஒரு 50% மேலே எல்லாரும் வேறு தொழில் நாடி போயிட்டாங்க. இப்போ நம்ம அழிவின் விளிம்பில் இருந்துட்டு இருக்குதுங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில் வந்து கவர்மெண்ட் வந்து ஏதாச்சும் ஒரு ஸ்டெப் எடுத்து மத்திய மாநில கவர்மெண்ட்டு இது பண்ணி ஒரு நிரந்தரமான கூலி வந்து நிரந்தரமாக எங்களுக்கு இருக்கிற மாதிரி ஒரு டைம் ஏற்றுனாங்கன்னா மறுபடியும் குறைக்காத மாதிரி இருக்கணுங்க. அவங்களுக்கு எந்த கரண்ட் பில் ஏறினாலும் சரிங்க, இல்லை வேறு ஏதாச்சும் ஜிஎஸ்டி பிரச்சனை, இல்லை வேறு எங்கேயாச்சும் அவங்களுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது எங்கள் கூலியில் தான் கை வைக்கிறாங்க. அப்போ நாங்கள் வந்து வேறு எதுலேயும் வந்து இப்போ கரண்ட் பில்லை கம்மி பண்ண முடியாதுங்க, ஆளை கொடுக்குறது கம்மி பண்ண முடியாதுங்க. இந்த மாதிரி சூழ்நிலை இருக்கும்போது நாங்கள் தொழில் விட்டு தான் போக வேண்டியதாக இருக்குதுங்க. இந்த மாதிரி இருந்தனால தான் நான் வேறு தொழில் நாடி போய் இப்போ பழகிட்டு இருக்கிறேங்க. நூல் விலை வந்து சரியாக ஒரு ஸ்டேபிளாக ஒரு மாதத்துக்கு ஸ்டேபிளாக இருக்கணுங்க. அதுவாக வந்து எங்களுக்கு ஏற்றின கூலி வந்து அவங்க வந்து ஒரு நிரந்தரமாக குறைக்காத அளவுக்கு ஒரு அரசு சட்ட நடவடிக்கை எடுத்து குறைக்காத அளவுக்கு பண்ணி கொடுக்கணுங்க. பண்ணி கொடுத்தாலும் மட்டும்தான் இந்த தறியை வந்து அழிவிலிருந்து காப்பாற்றுறதுக்கான ஒரு வழி இருக்குங்க.
இப்போது 4 பேருக்கு சம்பளம் கொடுத்துருந்தவங்க நீங்கள் அடுத்து வேலைக்கு போகிறது எப்படி ஃபீல் பண்ணுவீங்க?
இப்போ ஆமாங்க, கஷ்டம் தானே, என்ன பண்ணுறதுங்க. அப்புறம் நான் குடும்பத்தை காப்பாற்றி ஆகணுங்க. அந்த சூழ்நிலை இருக்கும்போது நான் 4 பேர்த்துக்கு வேலை கொடுத்துட்டு தான் இருந்தேங்க. அவங்களும் வந்து நான் கொடுத்துருந்த ஆளுகளும் அவங்களும் கூலி கட்டுப்படியும் வேறு வேலைக்கு போயிட்டாங்க. இப்போ நானும் வந்து கான்ட்ராக்ட் ஒர்க் மாதிரி எடுத்து செஞ்சுட்டு இருக்கிறேங்க, அதை பழகிட்டு இருக்கிறேங்க. அந்த மாதிரி சூழ்நிலையில் போயிட்டு இருக்கிறேங்க. கஷ்டமான சூழ்நிலை. நாம ஒன்று வெளியில் வேறு மாநிலத்துக்கு போகிறதுக்கு வேறு மாநிலத்துலேருந்து இங்கே வந்துட்டு இருக்கிறாங்க. ஆண்டி இந்த தொழிலோட வேறு தொழில் கொஞ்சம் பெட்டராக இருக்கிறனால வேறு தொழில் சரி பார்க்கலாம் அப்படிங்கிற நிலைமைக்கு போயிட்டு இருக்கிறாங்க.